குறைச்சி தமிழ் தெரியும் எனக்கு. ஹிந்தி, மலையாளம் ஃபுல்லாக எனக்கு சாப்பாடு தட்டு வலி போட்டால் கப்பு கப்புன்னு சாப்பிடுவோம். உங்களுக்கு லைக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். சூப்பருங்க சூப்பருங்க. ரமேஷ் அம்பிகா சிஸ்டர் சொல்லுங்கள், என்ன ஸ்பெஷல்? நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷலுங்க உங்களுக்கே தெரியும். ஜான் வாங்க, இரு கரங்களை கூப்பிடுங்களே அன்போடு வருக வருகன்னு வரவேற்கிறோம். வந்ததுக்கு மிக மகிழ்ச்சி. ரொம்ப நல்லா இருக்குங்களா? எப்படிங்க சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் சொல்லுங்கள். வீட்டில் அனைவரும் நலமா அப்படின்னு சொல்லுங்கள், நானும் தெரிந்து கொள்கிறேன். Dilshan hi, 25 like, thank you. என் பேர் ஆம்பூர் பொண்ணு. அண்ணா தமிழ் கொஞ்சம் தானா? தமிழ் கொஞ்சம் தானா?
26 பேர் ஞாயிற்றுக்கிழமை இருக்கிறாங்க.
பேர் ஆம்பூர் பொண்ணு, ஆனால் தமிழ் கொஞ்சம் தானா? ஆனால் தமிழ் கொஞ்சம் தானா? அழுகிறாரு கிருஷ்ணன்பரு. கிருஷ்ணன்பா தில்சன் அன்பா வணக்கம்னு சொல்லியிருக்காங்க. தில்சன் வணக்கம் கிருஷ்ணன்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆம்பூர் பொண்ணு. அப்போ ஓகே, நெக்ஸ்ட்டு லைவுக்கு வரேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் தமிழ் சேனலை கூட்டாய்த்தோ கூட்டாய்க்கலாம். கேரளா அஞ்சு சிஸ்டர், தமிழ் நம்ம தமிழ் ஃபேமிலியோட நம்மளும் கூட்டாய்க்கிறோம். ஸ்பேனர் கொடுக்கவா? அம்பிகா சிஸ்டர் சரி, வாழ்க்கையில் இனிமேல் புரோட்டா செய்யக்கூடாது என முடிவு பண்ணிட்டேன். ஏன் அப்படி சொல்கிறீங்க? அந்த அந்த சரியான முடிவுக்கெல்லாம் போகக்கூடாது சரிங்களா? கரெக்டான முடிவுக்கு என்றைக்குமே போகக்கூடாது. சரியான வாழ்க்கை. சாரி, வாழ்க்கையில் இனிமே புரோட்டாவே செய்யக்கூடாது என முடிவே பண்ணிட்டேன். வேண்டாம் வேண்டாம், அந்த முடிவுக்கு போயிடாதீங்க. அந்த நல்ல முடிவு மட்டும் எடுத்துடாதீங்க தயவு செய்து. மறுபடியும் மறுபடியும் ட்ரை பண்ணுவோம், ஏதோ ஒரு நாள் சாப்பிடுவோம், சிறப்பாக இருக்கும் அப்படிங்களா? சரிங்களா? சும்மா ஊற வச்சாச்சும் அள்ளி சாப்பிட்றணும். இந்த மாதிரி புரோட்டா வச்சு பட்டை கிளப்பிடுவோம் நம்ம, சரிங்களா? பேர் வாங்கிடுவோம். கவி சிஸ்டர் இருந்தால் கமெண்ட் செய்யுங்க. கவி சிஸ்டர் இருக்கீங்களா? இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. Comment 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 செல்லுங்க செல்லுங்க செல்லுங்க. அம்பிகா சிஸ்டர், அம்பிகா சிஸ்டர் வாழ்க்கையிலே நீ புரோட்டாவே மறந்துடணும் சாமின்ட்டாங்க. புரோட்டாவே மறந்துடணும், புரோட்டாவே மறந்துடணும் அப்படின்ட்டாங்கப்பா.
ஆம்பூர் பொண்ணு கிரிஷ் லட்டு பாய் பார்க்கலாம் அப்படின்ட்டாங்க. Okay Anju sister, bye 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 bye, take care take care. இன்று இரவு இனி இரவாக அமையட்டும். Good night Ambur sister. Anju Ambur பொண்ணு போக வேண்டாம் அப்படின்னு கிருஷ்ணன் சொல்கிறாங்க. லட்டு சிஸ்டர் பாய் நண்பர் ஆம்பூர் பொண்ணு அப்படின்னாங்க. லட்டு சிஸ்டர் சொல்கிறாங்க பாய் கோபினா கிருஷ்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்களுக்கும் இன்று இரவு இனி இரவாக அமையட்டும். டேக் கேர் லட்டு சிஸ்டர், சென்று வாருங்கள். உடன்பிறப்பே வணக்கம், சாப்பிட்டீங்களா நலமான்னு இருக்காங்க. மலர் சிஸ்டர் உங்களையும் தீர்க்கலாங்கள் கூப்பி அன்போடு வருக வருகன்னு வரவேற்கிறோம். வந்ததுக்கு மகிழ்ச்சி, ரொம்ப நல்லா இருக்கீங்களா எப்படி சாப்பிட்டீங்களா? என்ன புதுசு சொல்லுங்கள். வீட்டில் அனைவரும் நலமா? மலர் சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? உடல்நலை சரியாக பார்த்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறேன். அது இல்லாமல் மலர் சிஸ்டர் உங்களை பார்த்ததுல எனக்கு மகிழ்ச்சி, சரிங்களா? இங்கே நாம இன்னும் சாப்பிடல, லைவ் முடிஞ்சு தான் சாப்பிடுவேன். நம்ம வீட்டில் அனைவரும் நலம், சரிங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்களான்னு சொல்லுங்கள். அம்மா வாங்க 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 அம்மா இருக்கிறவங்களை கூப்பி உங்களை அன்போடு வருக வருகன்னு வரவேற்கிறோம். வந்ததுக்கு மிக மகிழ்ச்சி. ரொம்ப நல்லா இருக்கீங்களா எப்படின்னு சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் சொல்லுங்கள், நானும் தெரியும். வணக்கம் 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 ப்ரோ அப்படின்னு இருக்காங்க. அம்மா மிக்க மகிழ்ச்சி. ஆம்பூர் பொண்ணு கண்டிப்பாக கண்டிப்பாக டன், கண்டிப்பாக மீண்டும் வாங்க அப்படின்னு சொல்கிறேன் நான். ஆம்பூர் பொண்ணு சிஸ்டர் அஞ்சு லைவ் நெக்ஸ்ட் கண்டிப்பாக 5வது லைக் போட்டு விட்டேன். உடன்பிறப்பே என்ன சாப்பாடு அப்படிங்கிறாங்க. உடன்பிறப்பே என்ன சாப்பாடு? சாப்பாடு இன்னும் என்னன்னே தெரியலைங்க மலர் சிஸ்டர். நம்ம வீட்டில் ஸ்பெஷல் இல்லை, உங்களுக்கு தெரியும். இப்போதான் சாப்பாடு ஆகிட்டு இருக்குது. ஆம்பூர் பொண்ணு கிரிஷ் அப்படின்ட்டு சிரிக்கிறாங்க. மலர் சிஸ்டர் உடன்பிறப்பு வீட்டில் அனைவரும் நலமா? வீட்டில் அனைவரும் நலம், அனைவரும் நலம். உடன்பிறப்பே அனைவரும் நலம். நீங்கள் நல்லா இருக்கீங்களான்னு சொல்லுங்கள். நிஜமாலுமே நீங்கள் நல்லா இருந்தால் தான் நாங்கள் நல்லா இருந்த மாதிரி. நிஜமா அம்மா வணக்கம் அப்படின்னு கிருஷ்ணம்மா சொல்லியிருக்காங்க. 20 லைக் போட்டேன் உடன்பிறப்பே, thank you உடன்பிறப்பே, மிக்க மகிழ்ச்சி. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர், ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.